அமெரிக்க ஜனாதிபதி கையெழுத்திட்ட புதிய நிர்வாக உத்தரவில் 40 நாடுகளுக்கான தீர்வை வரியும் உள்ளடங்குகின்றன. நிர்வாக உத்தரவு கையெழுத்திட்ட திகதியிலிருந்து 7 நாட்களுக்கு பின்னர் நடைமுறைக்கு வரும் என வெள்ளை மாளிகை நேற்று அறிவித்தது. இதன் பிரகாரம் அமெரிக்கா விதித்த புதிய கட்டணங்கள் ஆகஸ்ட் 7ஆம் தேதி முதல் நடைமுறைப்படுத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி பிரேசிலுக்கான தீர்வை வரியாக அதிகபட்சமாக 50% அறிவித்திருந்தார். இந்த தீர்வை வரி ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி முதல் அமுலுக்கு வரும் என அறிக்கையின் மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ட்ரம்ப் தனது தீவிர வலதுசாரி நண்பரான முன்னாள் ஜனாதிபதி ஜேர் போல்சோனாரோவுக்கு எதிராக தாக்கல் செய்த வழக்குக்கு பதிலளிக்கும் விதமாக பிரேசில் மீது 50% தீர்வை வரியை விதித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை ஜனாதிபதி டிரம்பின் வரிக் கொள்கைக்கு எதிராக பிரேசிலில் போராட்டங்கள் ஆரம்பமாகியுள்ளன. சாம் பவுலோ மற்றும் பிரேசிலியா போன்ற நகரங்களில் நேற்று போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. சிரியா மீது 6ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் வகையில் அமெரிக்கா 41% தீர்வு வரி விதித்துள்ளது. சிரியாவுடனான வர்த்தக உறவுகளில் நிலவும் ஏற்றத்தாழ்வே இதற்கான காரணமாகும். சுவிட்சர்லாந்து மீது 39% தீர்வு வரி அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் தங்களுடைய கவலையை வெளிப்படுத்தியுள்ளனர். அமெரிக்கா விதித்துள்ள புதிய 35% தீர்வு வரிக்கு கனடா பிரதமர் மார்க் கார்னி வருத்தம் தெரிவித்துள்ளார். வரி விதிப்பினால் மரம், இரும்பு, அலுமினியம் மற்றும் கார் உள்ளிட்ட பொருளாதாரத்தின் பல துறைகளில் பாதிப்பு ஏற்படுத்தும் என பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். சட்டவிரோத மருந்துகள் அமெரிக்காவுக்குள் நுழைவதை தடுக்க நடவடிக்கை எடுக்க தவறியமையே கனடா மீதான வரிகளை அதிகரிப்பதற்கான காரணம் என அமெரிக்க ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். தென்னாப்பிரிக்க ஜனாதிபதி சிரில் ரமபோசாவும் அமெரிக்கா தனது நாட்டின் மீது விதித்த புதிய தீர்வு வரிக்கு கவலையை வெளிப்படுத்தியுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகம் குறித்த தவறான புரிதலின் அடிப்படையில் வரி விதிக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தீர்வு வரி தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதியுடன் மீண்டும் கலந்துரையாட தயாராக இருப்பதாக தென்னாப்பிரிக்க ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். தென்னாப்பிரிக்கா மீது 30% தீர்வு வரியினை அமெரிக்கா விதித்திருந்தது. இதேவேளை அமெரிக்கா தனது நாட்டின் மீது விதித்துள்ள தீர்வு வரிகளுக்கு நியூசிலாந்தும் தனது எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நியூசிலாந்து மீது 15% தீர்வு வரியை விதித்துள்ளார். இதேவேளை அமெரிக்காவுடன் தீர்வு வரி தொடர்பிலான பேச்சுவார்த்தைகள் இன்னும் நிறைவடையவில்லை என தாய்வான் அறிவித்துள்ளது. அமெரிக்கா தனது நாட்டின் மீது விதித்த 20% தீர்வு வரி தற்காலிகமானது என தாய்வான் சுட்டிக்காட்டியுள்ளது. ஜப்பான் மீது 15% தீர்வு வரி விதிக்கப்பட்டுள்ளதுடன் 7ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரவுள்ளது.